மார்ச் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் ஒன்பது பதினொன்று. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களை கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்துகிறீரே, அதற்காக நன்றி அப்பா. கடந்த இரவு முழுவதும் எனக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி கர்த்தாவே. அப்பா தந்தையே, உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி முற்றிலுமாக உம்மோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு நீர் செய்கின்ற அனைத்து உதவிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த தவ காலத்திலே இயேசுவே, நாங்கள் உம்மையே ஆண்டவரை நேசிக்கவும் உமக்காக நாங்கள் வாழவும் எங்களையே ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்ப்பதற்கான இந்த நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியருளும். ஆண்டவரே, இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே ஆண்டவரே சில தீர்மானங்களை எடுத்து கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, பத்து மற்றும் பதினொன்று பனிரெண்டு வகுப்புகளில் பயில்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எழுதுகின்ற தேர்வின் போது நீரே கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் படித்த பாடங்களே ஒவ்வொன்றும் ஆண்டவரே தகுந்த கேள்விக்கான பதிலை எழுதுவதற்கான நல்ல ஒரு ஞான மனப்பாட சக்தியை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. எழுதும் போதும் ஆண்டவரே எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் அவர்கள் நிதானமாக எழுதுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அப்படியாக தகப்பனே, அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமிக வாழ் வளமாக காலமாக இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, அவர்கள் வெற்றி ஆண்டவரை பெற்று தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்குரிய எல்லா தேவைகளும் நீங்களே சந்தித்தருளும் தகப்பனே. அப்படியாக தந்தையே, கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு அவர்களை பாதுகாத்தருளும். எல்லா ஆபத்து விபத்துகளையும் இருந்து அவர்கள் நீரை வழி நடத்தியருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, தாய்மார்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக அவர்கள் படுகின்ற ஆண்டவரே வேதனைகளும் சோதனைகளையும் அவரை தாண்டி தகப்பனே இந்த பிள்ளைகள் ஆண்டவரை நல்வழி நடத்துவதற்கான நல்ல ஒரு அறிவை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, தாய்மார்கள் சரியில்லாத நாள் சில நேரங்களே இயேசுவே ஆண்டவரே குழந்தைகள் தல் ஆண்டவரே தடமாறி ஆண்டவரே தவறான வழிகளில் செல்கின்றார்கள். அப்படியாக இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அந்த குடும்பம் ஒரு திரு குடும்பமாக என்னை இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனை, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்த ஆண்டவரே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருக்கு நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுக்கும்படியாக இயேசுவே எல்லா விதத்திலும் அவர்களுக்கு உதவி செய்தருளும். பொருளாதார வசதிகள் ஆண்டவரே இல்லாமல் இருக்கின்ற குடும்பங்களுக்கு பொருளாதார வசதியில் முன்னேறும்படியாக செய்தரலாம். ஒரே தொழில் வளம் இல்லாமல் இருக்கின்ற ஒரே ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ஒரே அவர்களுக்கு நல்ல ஒரு தொழிலை ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தரலாம் தகப்பனே. ஆண்டவரே வேலை இல்லாமல் தகப்பனே எத்தனையோ இளைஞர்கள் இளம் பெண்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே பெற்றுக் கொடுத்தரலாம் அப்பா. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடினத்தோடு உழைக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தரலாம். அவர்களுடைய ஊதியத்தில் ஆண்டவரே அவர் அவர்களுக்குரிய ஊதியத்தை கிடைக்கும்படியாக நீரே உதவி செய்தரலாம் அப்பா. பல நேரங்களில் இயேசுவே ஆண்டவரே சில நேரங்களில் அவர்கள் ஏமாற்றப்பட்டு தகப்பனே ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபிக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு நீரே விடுதலை கொடுத்து தகப்பனே ஒரே எல்லாரும் ஆண்டவரே உண்மையான சமாதானத்தோடும் அமைதியோடும் இருக்கும்படியாக செய்தலும் தகப்பனே. ஆக தகப்பனே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதித்தலும். ஒவ்வொரு நோயாளிகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுக்கு மன தைரியத்தையும் திடத்தையும் நீர் கொடுப்பீராக. என்றென்றும் ஆண்டவரே கடவுளை அவர்கள் நம்பி இருக்கும்படியாக செய்தலும். அவரே துன்பங்கள் வரும்போது அவர்கள் துவண்டு விடாமல் அவரே என் தேவன் எனக்கு உதவி செய்வார், என் தேவன் என்னை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றியறலும் அப்பா. அன்னை மரியாளோடு நாங்கள் ஆண்டவரை இணைந்து ஆண்டவரே எப்போதுமே இந்த நம்பிக்கையின் நடுவு கைவிடாமல் இயேசுவே உம் உன்னுடைய உம்முடைய மகனை நாங்கள் ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. நீரே எங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தீரே அப்பா. அந்த எடுத்துக்காட்டோடு ஆண்டவரை நாங்கள் உம்மை நோக்கி ஆண்டவரை நாங்கள் கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளும் இயேசுவே. ஆண்டவரே நீர் தந்தையிடம் பேசியது போல தகப்பனே நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களையே ஆண்டவரே முழுமையாக தயாரித்து ஒவ்வொரு இந்த தவ காலங்களில் நாங்கள் ஆண்டவரே பிறருக்கு ஆண்டவரே மற்றவர்களுக்கும் ஆண்டவரே உதவி புரிகின்ற மக்களாக மகனாக எங்களை மாற்றியருளும். நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.